ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம வீட்டில் இந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம எவ்வளோ குயிக்காக முடிக்கிறது, கொஞ்சம் கடினமான வேலையை அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து அதுக்கான எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஐடியாவை உங்களுக்கு சொல்லலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை நாளில் போடுறதுக்குன்னு வந்து நம்ம கெட்டியான துணியெல்லாம் போட்டோம்னா கொஞ்சம் குளிர்காலத்துக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். டிஷர்ட்டு, ஸ்வெட்ரு இதெல்லாம் நம்ம ஊரில் இப்போ மழை இதெல்லாம் வந்ததுனால கொஞ்சம் அதிகமாகவே துணியை சேர்த்து சேர்த்து வச்சுட்டேன். வாஷிங் மிஷின் எங்கள் வீட்டில் வீணாக போயிட்டதுனால கையால் தான் நான் வந்து துவைச்சிட்டு இருப்பேன். அதனால் எல்லா துணியும் ஒரே இதாக சேர்ந்துட்டனால இது எல்லாத்தையும் எடுத்து நான் இப்போ வாஷ் பண்ணி காய வைக்கிறது இப்படியே தான் போயிட்டு இருந்தது. இந்த ட்ராலி வந்து நான் எங்கள் பாப்பா வந்து காலேஜில் படித்த நான் நிறைய வீடியோலாம் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதில் வந்து ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணது. அதுலேயும் நான் அந்த மாதிரி துணியெல்லாம் மடித்து மேலே பெட்ஷீட்டெல்லாம் வச்சுருவோம். எல்லார் வீட்லேயும் அந்த மாதிரி செய்வோம் தான் பெண்கள் வந்து. அப்போ வந்து நாங்கள் இதை வந்து 450 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம், கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னா 1000க்கு மேலே இருக்குது. இது வந்து நல்லாவே தான் உழைக்குது. நமக்கு இந்த மாதிரி வாங்கிட்டா கூட நம்ம எங்கன்னா டூர் போகும்போது இல்லை நம்ம ஃபேமிலியாக போகும்போது கல்யாணத்துக்கு இந்த மாதிரி மேரேஜ் இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் எடுத்துகிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் மாரி வச்சிருக்கலாம். இது வந்து தெரியாதவங்க சில பேருக்கு யூஸ் ஆகுமே சொல்லாமேன்னு தான் அதை காமிச்சிருக்கேன். இதுவுமே நான் கையோட தொடச்சிட்டு நல்லா ஈர துணியால் தான் நம்ம வந்து தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிட்டோம்னா ஜிப்புலாம் வீணாக போயிடும். அது நிறைய தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்களுக்காக தான் நான் திரும்ப சில விஷயங்களை சொல்கிறேன். சில பேருக்கு தெரியாமலும் இருக்கலாம்ல, அதனால தான் ஷேர் பண்ணுறது. இதை வந்து நம்ம அது மாதிரி தொடச்சிட்டு வெயிலில் கொஞ்சம் காய வச்சுட்டு நமக்கு தேவையில்லாத பெட்ஷீட் இந்த மாதிரிலாம் கூட நம்ம துணியை மடித்து மேலே எடுத்து வச்சிடலாம். வெயில் நாளில் ஒரு மாதிரியும் மழை நாளில் ஒரு மாதிரியும் நம்ம வந்து நம்ம ஊர் சீதோஷணத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த துணியை வந்து நாங்கள் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுவோம். அதுதான் வந்து நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நூல்கண்டு பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய பெரிய மால்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமான மீட்ரு தான் நூல் இருக்குது. இருந்தாலும் இப்போ நான் காமிக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து 5 நூல்கண்டு 20 ரூபான்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்டோர்லலாம் கொடுக்குறாங்க. அதாவது நூல்கண்டுலாம் ஸ்டோர்னு வச்சுருக்காங்க இல்லையா, அந்த மாதிரி மொத்த இதுக்கே கொடுக்குறாங்க. நம்ம அங்கே வாங்கிட்டோம்னா ஹோல்சேல் ரேட்டில் நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் காமிச்சிருக்கேன். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கொஞ்சம் களைச்சி போட்டு தான் வச்சுருக்கேன். அந்த ஃபோன் சார்ஜரு இந்த அது இதுன்னு சொல்லிட்டு இந்த மேகி எடுத்தது ஒன்று அப்படியே கிடக்கு, பர்ஸு அது இதுன்னு கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணணும். அது கொஞ்சம் ஒரு வாரமாகவே நம்ம கை வைக்கலைன்னா அப்படியே கொஞ்சம் சேர்ந்துருது. இந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. நம்ம க்ளீன் பண்ணி தான் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதான் இப்போதைக்கு நான் க்ளீன் பண்ணல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால நான் இதை அப்புறம் பண்ணலான்ட்டு சும்மா உங்கள்கிட்ட காமிக்கலாமே இப்படி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிட்ருக்கேன். இந்த பிளேட்லாம் வந்து விரதனால நம்ம வந்து வாழை இலை கிடைக்காதப்ப நம்ம சாமிக்கு வச்சு படைக்கிறதுக்காக நான் தனியாக யூஸ் பண்ணுவேன். அதுதான் அங்கே வந்து நான் காய வச்சு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் யூஸ் பண்ணிவிட்டு. இது பார்த்தீங்கன்னா வாழைப்பூ வந்து ஒன்று கிடச்சிது. நம்ம வீட்டில் தோட்டம்லாம் எதில் ஃப்ரெண்ட்ஸு வீட்டிலேருந்து கொடுத்து கிடச்சிதுன்னு கொடுத்தாங்க. அதுதான் வந்து நான் அது வந்து ஒரு மாதிரி மொந்தம் பூ கிடையாது, ஒரு மாதிரி துவக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் அதை வந்து வாழைப்பூ அடை செய்யலாமேன்னு அதுக்கு தான் ஊற வச்சுருக்கேன். அதுதான் காமிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் மேலே நான் இந்த என்னென்ன பொருள் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இந்த இடத்தையுமே நம்ம க்ளீன் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இது வந்து நான் எங்கள் வீட்டில் நோன்பு இருக்குன்னு உங்களுக்கு நிறைய இதில் நான் சொல்லியிருப்பேன் வீடியோலாம். அதில் வந்து அந்த மஞ்சள், அப்புறம் வந்து இந்த டப்பா நான் காமிச்சது வந்து திராட்சை வந்து சாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறத இந்த மாதிரி டப்பாவில் சேகரித்து வச்சுட்டு நான் ஒரு சில நேரம் அதுவுமே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு மாரி அரைச்சி குடிக்கிறது, இல்லை சும்மா அப்படியே வாயில் போட்டு சாப்பிட்லாம் வேலை நேரத்தில். அதனால் நான் அந்த மாதிரி கொட்டி நான் அதை சேஃபாக வச்சுருப்பேன். ஏன்னா கண்ணாமண்ணா நான் அங்கேயும் இங்கேயும் போடக்கூடாது சாமி கும்பிட்டது. அதனால் இந்த மாதிரி சேர்த்து வச்சுட்டு தேவையான நேரத்தில் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்க்குறது என்னென்னா, இந்த குட்டி குட்டி டம்ளர் வந்து நான் ஒரு தடவை ஜாமான் வாங்க போயிருக்கும்போது நூதனத்தில் சொல்லியிருக்காங்க, பாத்திரம் எல்லாமே இங்கே விற்கும். அங்கே வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தனால வாங்கினேன். இது வந்து நம்ம நெய்வேத்தியம் எல்லாம் பாயசம்லாம் வச்சு படைக்கிற மாரி பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக ஒரு 10 மில்லி எம்எல் தான் கொள்கிற மாதிரி இருந்தது. அதனால் அதை நான் சும்மா மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு நம்ம இதுக்கு விளக்குக்கெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, அப்போ அதுக்காக யூஸ் பண்ணலாமே, குழைச்சிக்க வச்சுக்கலான்னு அதுக்கு தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் இப்போ அப்படியே பாலுமே வச்சுட்டு நான் காஃபிக்கும் பால் வச்சுட்டு இந்த வாழைப்பூ ஆயிடுது இந்த வேலையை பார்த்துக்கிட்டே தான் இந்த இதில் நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ பாலும் பொங்கி வந்துருச்சு. நம்ம காஃபி சாப்பிட்டு மற்ற வேலையும் பார்க்க வேண்டியதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரே நேரத்தில் நம்ம வேலையை வந்து நிறைய வந்து டக்கு டக்குன்னு செஞ்சோம்னா சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். கிச்சனுக்கு போனோம்னா அங்கே என்னென்ன வேலை இருக்கோ சுற்றி பார்த்துக்கிட்டு நம்ம கரெக்டாக பட்டு பட்டுன்னு செஞ்சோம்னா ஒரு 2 ஹவர் 1 ஹவருக்குள்ளே எல்லா வேலையுமே முடிச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வாழைப்பூ நம்ம காமிச்சிருந்தேன். இப்போ நான் தோசைகள்லேயே வந்து நான் வதக்கி இதை மாதிரி போட்டுடலான்ட்டு தான் நான் அது 2 தோசைகள் போட்டுக்கிட்டேன். வாழைப்பூ அரிஞ்சு நான் அப்படியே செஞ்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வெங்காயமும் வாழைப்பூவும் வதக்கிட்டு நம்ம அப்படியே தாளிக்கிறதை தாளிச்சிட்டு நான் மாவு ரெடி பண்ணிட்டேன். இந்த வாழைப்பூ வந்து இந்த மாதிரி இதுவாக இருந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, அது வந்து மொந்த வாழைப்பூனா நல்லாயிருக்கும். அது பூவம் வாழைப்பூ இல்லைன்னா தேன்காரின்னு சொல்லுவாங்க, அந்த வாழைப்பூவாக இருக்கும் போல் இருக்குது. லைட்டாக சிறு கசப்போட துவர்ப்பாக தான் இருந்தது. ஆனால் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. உங்களுக்குமே இந்த மாதிரி வாழைப்பூ கிடச்சதுன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் டேஸ்ட் நல்லாவே தான் இருந்தது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். Bye friends, bye.